நம்ப முடியாத விலையில சரவணா காசுல ஒரு 6.25 லட்சத்துக்கு வண்ணம் கொடுத்துடலாம். 6.25 லட்ச ரூபாய்க்கு இந்த ரேட்டு. ஈச்சர் 13 மாடல் வண்டி, குவாலிட்டியான வண்டி, யாராலும் கொடுக்க முடியாது. சரவணா காசுல இருந்து உங்களுக்கு தருது. 2016 மாடல் 1109, 7,50,000 கொடுத்துடலாம். யாருமே நம்ப மாட்டீங்க. 1109 7,50,000 கொடுத்துடலாம். டாடா தொட்டில் 22 லட்ச ரூபா. இந்த வண்டியில பயந்துராதீங்க. 22 லட்சம் புது வண்டி. இந்த வண்டி வந்து உங்களுக்கு 13,90,000 கொடுத்துடலாம். டாடா ட்ரிப்பர் வேணும், ட்ரிப்பர் வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. டாடா ட்ரிப்பர் நம்பருக்கு வந்துருக்குது. Intra V50 2023 model, super car, CNG, petrol with CNG. வண்டி ஸ்டார்ட் பண்ணா வண்டி ஸ்டார்ட்னே எனக்கு தெரியல. ஈச்சர் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். ஈச்சர் வண்டி லோ பட்ஜெட்ல எங்குமே இல்ல. சரவணா காசுல லோ பட்ஜெட்ல உங்களுக்கு ஒரு வண்டி ஒன்று சொல்லுது ஒன்றும் இல்ல. ஈச்சர் 1110 2013 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, 6.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஆனா எஃப்சி இன்சூரன்ஸ் பார்னா கூட நாங்கள் சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம். நாங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு நீங்க எடுத்துட்டு போங்க, அது அந்த இதே இல்லை இருக்காது உங்களுக்கு. கேஸ் கேஸ் எதுவுமே இருக்காது. சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம் உங்களுக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார் எடுத்தாலும் சரவணா காசுல உங்களுக்கு நாங்கள் சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம். ஈச்சர் இந்த ரேட் யாராலும் தர முடியாது. ஈச்சர் 2013 மாடல் 9 லட்சம், 10 லட்சம், 12 லட்சம் நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம அவ்வளோ கேட்கல. வெறும் 6.25 லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வண்டி வேணுன்ற அளவுக்கு ஈச்சர் 1110 இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. சார் பெரிய வேணும் லோ பட்ஜெட் வேணும்னு கேக்குறீங்க. 2016 மாடல் 1109 7,50,000 கொடுத்துடலாம். யாருமே நம்ப மாட்டீங்க. 1109 7,50,000 கொடுத்துடலாம். அதுவும் பேப்பர் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு 1109 பெரிய வண்டி, லோ பட்ஜெட் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2016 மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் பார் தானே, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம்னா நாங்கள் தரமாட்டோம். சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம். எஃப்சி இன்சூரன்ஸ் பாரா இருந்தாலும் நாங்கள் சரவணா காசுல உங்களுக்கு சரண்டர் பண்ணி தான் நாங்கள் கொடுப்போம். பெரிய வண்டி வேணும், லோ பட்ஜெட் வேணும், இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். நீங்க நம்பவே மாட்டீங்க. திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணி சார் 5 ரூபா வருமா இப்போ காசு கொடுத்துறேன், 4 ரூபா வருமா இப்போ காசு கொடுத்துறேன் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு மனசை கூட பாருங்க. 2016 மாடல் 1109 சரண்டரோட 7,50,000 எங்கேயுமே கிடைக்காது. சரவணா காசு மனமேலுக்காக நான் உங்களுக்கு சரவணா Vannam Media வந்து கேட்டார், சார் என்ன சார் நீங்கள் ஒரு வண்டியாவது எங்களுக்காக பண்ணுங்க அப்படின்னாரு. Vannam Media நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே இந்த வண்டி ஒரு 7,50,000 கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா தொட்டில் 22 லட்ச ரூபா. இந்த வண்டியில பயந்துராதீங்க. 22 லட்சம் புது வண்டி. இந்த வண்டி வந்து உங்களுக்கு 13,90,000 கொடுத்தலாம். புது வண்டி வேணும், டாடா தொட்டில் நல்ல வண்டி வேணுன்றவங்க வாங்க. நல்ல வண்டி வேணும், புது வண்டி வேணுன்றவங்க சரவணா காசு வாங்க. வெறும் 23,000 கிலோமீட்டர் வண்டி உங்களுக்காக காத்து நிற்குது. வாங்க, மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏற்கனவே பெரிய வண்டி நம்ம ஒரு 10 வண்டி போட்டோம், பேராதரவு கொடுத்துருங்க. வண்ண மீடியால வீடியோ போட்டு தான் அந்த 10 வண்டி முடிஞ்சது. பெரிய வண்டி வேணும், பெரிய வண்டி வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க.
டாடா 12 to 12 பெரிய வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். டாடா 12 to 12 2022 model, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், 23,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. ஒரு 13,90,000க்கு கொடுத்துடலாம். 13,90,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வெறும் ஓடாத வண்டி இது. வெறும் 23,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். டாடா 12 to 12 வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 13 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி பெரிய வண்டி வேணுன்றவங்க வாங்க, மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேற என்ன பண்ண படுத்துறேன். அதே மாதிரி வெளியூர்ல இருந்து வருவீங்க, சார் ரெக்கார்டு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு பயப்படாதீங்க. நாங்கள் சரண்டர் பண்ணி தான் கொடுப்போமே. இப்போ ஓனர் ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால எங்ககிட்ட எந்த வண்டி எடுத்தாலுமே சரி நாங்கள் உங்களுக்கு சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். சார் எங்கிட்ட லோன் இல்லை, நீங்கள் லோன் பண்ணி கொடுக்கணும், லோன் பண்ணி கொடுக்குறோம், அது உங்க விருப்பம் தான். சார் நாங்கள் தான் லோன் பண்ணி கொடுப்போம், நீங்கள் லோன் பண்ணக்கூடாதுன்னு சரவணா கார்ஸ் எப்பயுமே சொல்லாது. சார் எங்கிட்ட லோன் இருக்கா சார் பண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் எங்க லோன் வேணும் சார் பண்ணிங்க, எது நீங்க எப்படி கேட்டாலும் அப்படி பண்ணி தரோம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன். டாடா ட்ரிப்பர் வேணும், ட்ரிப்பர் வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. டாடா ட்ரிப்பர் நம்பருக்கு வந்துருக்குது. 610 டாடா 610 ட்ரிப்பர் ஒன்று வந்துருக்குது. 2021 மாடல், ஒரே ஓனர், 27,000 கிலோமீட்டர் ஓடிது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கார்டு. ஒரு 12 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். டாடா ட்ரிப்பரு 610 டாட்டால ஒரு 12 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 2021 மாடல், 27,000 கிலோமீட்டர் ஓடிது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 12,50,000 கொடுத்துடலாம். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணுகிற வந்து பாருங்க. இன்ட்ரா V50 6 மாசத்து வண்டி, வண்டி வண்டி இன்டீரியர் பாடி எல்லாமே மண்ணி மாதிரி இருக்கும். புதுசா பாடி கட்டின வண்டி இது. இன்ட்ரா V50 2023 model, 19 மாசம் எஃப்சி, 7 மாசம் இன்சூரன்ஸ், வெறும் 16,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிது. இன்ட்ரா வந்து V30 வச்சு நிறைய பேர் ஓட்டுறீங்க. நிறைய பேர் V50 வேணும்னு ஒரு நாளைக்கு 5 பேராவது கால் பண்றீங்க. இன்ட்ரா V50 வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2023 மாடல், 19 மாசம் எஃப்சி, 7 மாசம் இன்சூரன்ஸ் காரு, ஒரு 8,45,000 கொடுத்துடலாம். இன்ட்ரா V50 வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இன்ட்ரா V50 வண்டி அருமையான வண்டி. நான் சீட்டு, இன்டீரியர், பாடி எல்லாம் காட்டுற பாருங்க. இன்டீரியர் அப்படியே புது வண்டி மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி வெறும் 16,000 தான் ஓடிக்குது. வண்டி ஒரு car எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா ஒரு லோடு வண்டின்ற அந்த ஃபீலே இருக்காது. ஒரு car எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இன்ட்ரா V50 புது வண்டி, வெறும் 6 மாசத்து வண்டி தான் இது. வண்டி பாடிலாம் பாருங்க, புதுசா பாடி கட்டின வண்டி அது. வண்டி புதுசா பாடி கட்டின வண்டி. இன்ட்ரா V50 வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கு உங்களுக்கு. 2023 மாடல், 17 மாசம் எஃப்சி, 7 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஸ்டெப்னி வந்து அந்நிய ஸ்டெப்னி, புது வண்டி, எதுவும் ஓடாத வண்டி இது. புது வண்டி ஒரு 12 லட்ச ரூபா வரும் ஆண்ட்ராய்டு பிரைஸ். உங்களுக்கு வெறும் 8,45,000 வண்டி கொடுத்துடலாம். ஒரு 4 லட்ச ரூபா கம்மியாக கொடுத்துடலாம். சும்மா ஒரு 6 மாதம் வச்சு யூஸ் பண்ணது, 16 கிலோமீட்டர் ஓடினதுக்கு ஒரு 4 லட்ச ரூபா கம்மியாக கொடுத்துடலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி. கடி கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. Super car, CNG, petrol with CNG. வண்டி ஸ்டார்ட் பண்ணா வண்டி ஸ்டார்ட்டுனே எனக்கு தெரியல.
ஏன்னா வண்டி ஸ்டார்ட் பண்றான்ற பையன் என்ன சொல்றான், இல்லை சார் நான் ஸ்டார்ட் பண்ணி தான் இருக்கு அப்படின்றான். அந்த மாதிரி இருக்கு வண்டி. பெட்ரோல் சிஎன்ஜி கலந்துருக்கு வண்டி. சிஎன்ஜி வேணாலும் போடலாம், பெட்ரோல் வேணாலும் போடலாம். எனக்கு சிஎன்ஜி பெட்ரோல் வண்டி புது வண்டி வேணுன்றவங்க நேராக சரவணா கார்ஸுக்கு வாங்க. புது வண்டி மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இன்டீரியர் காட்டுறோம் பாருங்க. இன்டீரியரு, சீட்டு மேலே இது வந்து ஒரு லோடு வண்டி, ஒரு கூண்டு வண்டின்ற மாதிரியே தெரியாது. ஒரு car எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். உங்க வண்டி ஒரு car எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். செட்டு ஸ்பீக்கர் எல்லாமே இருக்கு. சீட்டு கவர் கூட பிக்கல பாருங்க. ஒரு கம்பெனியில் வந்து ஒரு புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த புது வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் வண்டி. 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 4.45 குத்தலாம். கூண்டு புதுசாக கட்டின கூண்டு இது. டயரு, கூண்டு, இன்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும். சிஎன்ஜி வேணுன்றாங்க. இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். பேட்டரிக்கு கேரண்டியோட ஒன்றும் முடியல. வண்டி நல்ல அருமையான வண்டி. 2022 மாடல், ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 17,000 தான் வண்டி ஓடிக்குது. ஒரு 4,45,000 கொடுத்துடலாம். சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் மைலேஜ் நல்லா வரும். 2022 மாடலு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி வெறும் 17,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நீங்கள் நம்பினாலும் நம்ப வேண்டி பாருங்க, வெறும் 17,000 தான் வண்டி ஓடிது. அதே மாதிரி நாங்கள் எந்த வண்டியுமே இந்த கிலோமீட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ணவே மாட்டோம். வர வண்டி வர கிலோமீட்டர் ஒரிஜினாலிட்டி அப்படியே இது பண்ணிவிடுவோம். அதே மாதிரி நீங்கள் அதிகமான கிலோமீட்டர் சார் அப்படின்னா நீங்கள் வண்டி பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். உள்ள இன்டீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் நாய்ஸ் அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வெறும் 17,000 தான் வண்டி ஓடுது. சூப்பர் கேரி சிஎன்ஜி 2022 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4,45,000 கொடுத்துலாம். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. கோல்டு புது வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து வாங்கிக்கிங்க. புது வண்டி வேணுன்றவங்க கோல்டு வெறும் 1300 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடுது. சீட்டு கவர் கூட பிடிக்கல. வண்டி புதுசா பாடி கட்டி புதுசா பெயிண்ட் அடிச்சு புது வண்டி ஷோரூம்ல புது வண்டி வேணுன்றவங்க சரவணா கார்ஸுக்கு வாங்க. 2023 மாடல், 18 மாசம் எஃப்சி, 6 மாசம் இன்சூரன்ஸ் வேண்டு, ஒரு 5.75 லட்ச ரூபாய்க்கு குத்துலாம். ஒரு 5.5 லட்ச ரூபா தமிழ்நாடுக்கு லோன் பண்ணி கொடுத்துலாம். புது வண்டி ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கு. வண்டி ஓடாத வண்டி இது. சீட்டு கவர் கூட பிக்கல, அப்படியே புதுசா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. கிலோமீட்டர் காட்டுறோம் பாருங்க, வெறும் ஒரிஜினாலிட்டி 1100 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி புது வண்டி, புதுசா பாடி கட்டின வண்டி இது. வண்டி திருவண்ணாமலை போயிட்டு புதுசா பாடி கட்டி புதுசா வந்த வண்டி அது. 2023 மாடலு, 18 மாசம் எஃப்சி, 6 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 5.75 லட்ச ரூபாய்க்கு குத்துலாம். புது வண்டி வேணுன்றாங்க சரவணா கார்ஸுக்கு வாங்க. புது வண்டி என்ன எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கு வண்டி. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.
வண்ணம் வணக்கம். சரவணா காசுல இருந்து சரவணன் பேசுறேன். இது சரவணா காசு எங்க இருக்குன்னு கேட்டா சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேடு. கோயம்பேடுல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ல சரவணா காசு இருக்கு. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல உங்களுக்கு பெரிய வண்டி வேணும். பெரிய வண்டி ஏற்கனவே ஒரு 7 வண்டி போட்டேன். பெரிய வண்டி ரொம்ப பேராதரவு கொடுத்து வண்ண மீடியால வீடியோ போட்டு தான் அந்த 7 வண்டி எல்லாத்தையும் வித்துட்டேன். நம்ம கிட்ட பெரிய வண்டி இருக்கு, இன்ட்ரா விபிடி இருக்கு, சூப்பர் கேரி இருக்கு, சூப்பர் ஏஸ் லோ பட்ஜெட்ல இருக்கு, டாடா ஏஸ் லோ பட்ஜெட்ல இருக்கு. லோ பட்ஜெட் வேணும்னாலும் வாங்க, டாடா ஏஸ் கோல்டு வேணாலும் வாங்க, பெரிய வண்டி வேணாலும் வாங்க. பெரிய வண்டி லோ பட்ஜெட் வேண்டி வேண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 16 மாடல் ஒரு 7 லட்சத்துக்கு கொடுத்தலாம் சரண்டர் பண்ணி. 2013 மாடல் ஈச்சர் இது வந்து ஒரு 6.25 ரூபாய் கொடுத்துலாம் சரண்டர் பண்ணி நான் கையில கொடுத்துருவோம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளோ என்ன போல பண்ணி தரேன்.